வாங்க, இதுக்குள்ள போலாம். வெப்பம், அதாவது ஹீட், நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. அது எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது, அதை நாம எப்படி நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோங்கிறது தான் நம்மளோட இந்த நவீன உலகத்தையே உருவாக்குது. இந்த பகுதியில இந்த வெப்ப பரிமாற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை தான் நாம ஆழமா பார்க்க போறோம். இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? இது ஏன் இப்படி நடக்குது? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. வெப்பம் ஒவ்வொரு பொருள் வழியா எப்படி பயணிக்குதுங்கிற அடிப்படை விதி தான் இதுக்கு காரணம். இது ஏதோ தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல, இது சுத்தமான இயற்பியல். அந்த கேள்விக்கு பதில் வேணும்னா நாம முதல்ல வெப்பத்தோட சில அடிப்படை விதிகளை புரிஞ்சுக்கணும். வெப்பம் எப்படி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகும் என்பதை தீர்மானிக்கிறதே இந்த விதிகள் தான். இங்க பாருங்க, இதுதான் விஷயத்தோட மையம், ஃபூரியரின் விதி. இந்த ஈக்குவேஷனை பார்க்க கொஞ்சம் கஷ்டமா தெரியலாம், ஆனா இதோட ஐடியா ரொம்ப சிம்பிள். ஒரு பொருள் வழியா வெப்பம் எவ்ளோ வேகமா நகருதுன்னு இது சொல்லுது. அதுக்கு மூணு விஷயங்கள் முக்கியம். அந்த பொருளோட தன்மை, அதோட பரப்பளவு, அப்புறம் ரெண்டு பக்கமும் இருக்கிற வெப்பநிலை வித்தியாசம். இப்போ இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் கே, அதாவது வெப்ப கடத்து திறன். இத ஒரு பொருளோட வெப்ப சூப்பர் ஹைவே மாதிரி நினைச்சுக்கோங்க. சில பொருட்களுக்கு அகலமான வேகமான ஹைவே இருக்கும், சிலதுக்கு ரொம்ப குறுகலான மெதுவான ரோடு தான் இருக்கும்.
இந்த சார்ட் பாத்தீங்கன்னா விஷயம் பளிச்சுன்னு புரியும். தாமிரத்தை பாருங்க, அதோட கடத்து திறன் 385. அதனால தான் மெட்டல் ஸ்பூன் கைய வேகமா சுடுது. இப்போ கிளாஸ் வூல் பாருங்க, வெறும் 0.075 தான். இது ரொம்ப மோசமான கடத்தி. அதனால தான் இது ஒரு சூப்பரான காப்பு பொருள், அதாவது இன்சுலேட்டர். நம்ம மரக்கரண்டியோட கதையும் இதுதான். அதோட கடத்துத்திறனும் ரொம்ப குறைவு, அதனால அது சுடுறதில்ல.
ஓகே, அப்ப வெப்பத்தை நிறுத்தணும்னா இன்சுலேஷன் தேவைன்னு நமக்கு எப்போ தெரியும். ஆனா சில சமயம் நிறைய இன்சுலேஷன் போடுறது நல்லதை விட கெட்டதை தான் அதிகம் பண்ணும். அது எப்படின்னு பார்க்கலாமா? இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. குளிர்காலத்துல ஸ்வெட்டர் போடுற மாதிரி தான். எவ்ளோ அதிகமா லேயர் போடுறோமோ அவ்ளோ கதகதப்பா இருக்கும். வெப்ப பரிமாற்றத்திலயும் இதே லாஜிக் தான்னு நாம நினைப்போம்.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு தட்டையான சுவருக்கு இது சரிதான். ஆனா ஒரு எலக்ட்ரிக் வயர் மாதிரி வளைஞ்ச பொருள் இல்லனா ஒரு ஸ்டீம் பைப், இதுக்கெல்லாம் இன்சுலேஷனை கூட்டிக்கிட்டே போனா வெப்ப இழப்பு எப்பவுமே குறையுமா? அதுதான் இல்ல. இதுக்கு பேரு தான் கிரிட்டிக்கல் ரேடியஸ் ஆஃப் இன்சுலேஷன், அதாவது காப்பு பொருளின் நெருக்கடியான ஆரம். இந்த கிராஃப பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட தடிமன் வரைக்கும் இன்சுலேஷன் அதிகப்படுத்தும் போது வெப்ப இழப்பு குறையறதுக்கு பதிலா அதிகமாகுது. என்னடா இதுன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா நீங்க இன்சுலேஷனை சேர்க்கும்போது அதோட வெளிப்புற பரப்பளவும் அதிகமாகுது. இதனால வெப்பம் சுற்றுப்புறத்துக்குள்ள இன்னும் சுலபமா பரவ ஆரம்பிக்குது. அந்த நெருக்கடியான புள்ளிய தாண்டினதுக்கு அப்புறம்தான் இன்சுலேஷன் அதோட வேலைய சரியா செய்ய ஆரம்பிக்கும். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா இன்ஜினியரிங்ல இது ரொம்ப முக்கியமான ஒரு விதி.
இதுவரைக்கும் ஒரு பொருள் எவ்வளவு வெப்பத்தை கடத்தும்னு பார்த்தோம். சரி, இப்போ அது எவ்வளவு வேகமா பரவும் பார்க்கலாம். ஆமா, ரெண்டும் ஒண்ணில்ல.
சிம்பிளா சொல்லணும்னா கடத்துத்திறன் கேங்கிறது ஹைவேயோட அகலம் மாதிரி. ஒரே நேரத்துல எவ்ளோ வண்டி, அதாவது வெப்பம் போக முடியும்னு சொல்லுது. ஆனா பரவத்திறன் ஆல்ஃபாங்கிறது அந்த ஹைவேல இருக்கிற ஸ்பீட் லிமிட் மாதிரி. ஒரு முனையில இருந்து மறுமுனைக்கு வெப்பநிலை மாற்றம் எவ்ளோ வேகமா போகுதுன்னு சொல்லுது. ஒரு பொருளால அதிக வெப்பத்தை கடத்த முடியும், ஆனா அதோட வெப்பநிலை ரொம்ப மெதுவா கூட மாறலாம்.
உதாரணத்துக்கு இந்த நம்பர்ஸ பாருங்க. தண்ணி செங்கலை விட 4 மடங்கு அதிகமாவும் காத்தை விட 25 மடங்கு அதிகமாவும் வெப்பத்தை கடத்துது. இதனாலதான் ஈரத்துணி போட்டா நமக்கு ரொம்ப குளிருது. நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை அது ரொம்ப வேகமா வெளியே கடத்திடும்.
ஓகே, இவ்ளோ நேரம் வெப்பம் பரவறதை எப்படி மெதுவாக்குறதுன்னு பார்த்தோம். இப்போ அப்படியே உல்டாவா அதை எப்படி வேகப்படுத்துறதுன்னு பார்க்கலாமா? பெர்ஃபார்மன்ஸ் எப்பவுமே வெப்பத்தை உருவாக்கும். ஆனா அதிக வெப்பம் டெக்னாலஜிக்கு எதிரி. உங்க லேப்டாப், உங்க காரோட இன்ஜின், ஏன் உங்க ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி கூட ஓவர்ஹீட் ஆகாம இருக்கணும்னா அந்த வெப்பத்தை ரொம்ப சீக்கிரமா வெளியேத்த ஒரு வழி வேணும்.
இங்கேதான் ஃபின்ஸ், அதாவது துடுப்புகள் நமக்கு உதவுது. இதெல்லாம் ஒன்னும் இல்ல, வெப்பம் வெளியேறதுக்கான பரப்பளவை அதிகப்படுத்துறதுக்காக வடிவமைக்கப்பட்ட சின்ன நீட்டிப்புகள் தான். பரப்பளவு அதிகமாக அதிகமாக வெப்பம் சுற்றுப்புறத்துக்குள்ள தப்பிச்சு போக அதிக இடம் கிடைக்கும்.
ஆனா சும்மா ஒரு ஃபின்ன வச்சா மட்டும் பத்தாது. அதோட டிசைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட வடிவம், அளவு, ஃபின்களுக்கு நடுவுல இருக்கிற இடைவெளி, இது எல்லாமே அதோட செயல்திறனை பயங்கரமா பாதிக்கும்.
ஒரு நல்ல ஃபின் எப்படி இருக்கணும்னா அது ரொம்ப மெல்லிசா இருக்கணும். அப்புறம் ஃபின்னுகளுக்கு நடுவுல இடைவெளி ரொம்ப கம்மியா நெருக்கமா இருக்கணும். கடைசியா தாமிரம் அல்லது அலுமினியம் மாதிரி வெப்பத்தை நல்லா கடத்துற ஒரு பொருளால செஞ்சிருக்கணும். இந்த டிசைன் மூலமா தான் சின்ன இடத்துல அதிகமான பரப்பளவை உருவாக்கி வெப்பத்தை அதிவேகமா வெளியேத்த முடியும்.
அப்போ இது எல்லாத்திலிருந்தும் நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? வெப்பத்தை மெதுவாக்க இன்சுலேஷன் யூஸ் பண்ணாலும் சரி, இல்ல வேகப்படுத்த ஃபின்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, விஷயம் முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்றதுல தான் இருக்கு. வெப்ப கடத்துத்திறன், கிரிட்டிக்கல் ரேடியஸ், பரப்பளவுன்னு இந்த மாதிரி அடிப்படை விதிகளை சரியா புரிஞ்சுக்கிறது மூலமா இன்ஜினியர்ஸ் வெப்பத்தோட ஓட்டத்தை ரொம்ப துல்லியமா கையாள முடியும். இதனால தான் நம்ம டெக்னாலஜி சாதனங்கள் எல்லாம் உருகி போகாம ஒழுங்கா வேலை செய்யுது.
இது வெறும் ஒரு அடிப்படை அறிவியல் மட்டுமல்ல, நம்மளோட நவீன வாழ்க்கைய சாத்தியமாக்குற ஒரு முக்கியமான கருவி. வெப்ப ஓட்டத்தோட இந்த விதிகளை நாம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க என்னெல்லாம் புது டெக்னாலஜி சாத்தியமாகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்து நாம எதை கட்டுப்படுத்த போறோம்?